நண்பர்களே, இப்போ சமீப காலமாக வந்து பெரியாரை பற்றி நம்ம சீமான் அவர்கள் புழக்க ஆரம்பித்ததுலேருந்து நிறைய சோசியல் மீடியாவில் பெரியார் இந்த திராவிடத்தை வச்சு வெளுன்னு வெளுக்கிறாங்க. பாவம் அந்த திமுக காரணங்களும் திராவிட சித்தாந்தவாதிகள் என்கிற அந்த அந்த கூமுட்டைகளும் பாவம் திணறிக்கிட்டு இருக்கிறானுங்க. இத்தனை நாளாக வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அவரை வச்சு பெரியாருடைய பெண்ணியத்தை வச்சு ஏகப்பட்ட பெண்களை சூறையாடிக்கிட்டு இருந்தோம், இப்போ அதெல்லாமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி பாவம் திணறிக்கிட்டு இருக்கிறானுங்க. பெரியாருடைய அந்த புழுத்து போன பகுத்தறிவை வச்சு பிற மதத்தவர்களுக்கு ஆள் பிடிச்சி கொடுக்குற வேலை, இங்கே இந்து மதத்தை கலைச்சி அதிலிருந்து ஆள்களை பிரித்து கொடுக்குற வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு பாவம் ரொம்ப நல்லா இருந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரொம்பவே அவங்க மோசமாக போயிட்டாங்க. அது ஒரு பக்கம் இருந்தால், இப்போ இன்னொரு இந்த படத்தை பாருங்களேன். இதில் வந்து கார்ல் மார்க்ஸு, அப்புறம் அம்பேத்கர், அப்புறம் அதோடு சேர்ந்து இந்த கழுசடை பெரியாரையும் வச்சுருக்கிறானுங்க. இந்த மாதிரி படங்கள் நிறைய இருக்குது. இப்போ அம்பேத்கரால் வந்து ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அது இந்தியா முழுமைக்குமான இன்றைக்குமான சட்டமாக இன்னும் இருந்துகிட்ருக்கு. 80 வருஷத்துக்கு மேலே அந்த சட்டம் தான் இன்றைக்கி நாட்டில் நடைமுறையில் இருக்குது. அது ஒரு பக்கம். அடுத்து கார்ல் மார்க்ஸ் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை உருவாக்கணும். கம்யூனிசம்ங்கிறது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, நமக்கு சாதாரண வேலையை செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி வரைக்கும் உலகம் முழுக்க இருக்கிற நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் 8 மணி நேர வேலை, அதுக்கு மேலே செய்கிற வேலைகளுக்கு ஓவர் டைம், பப்ளிக் ஹாலிடேயில் வேலை செஞ்சால் டபுள் சம்பளம், அதேமாதிரி மெடிக்கல் லீவு, இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் வந்து, அதேமாதிரி இன்சூரன்ஸு, EPF, இதெல்லாமே உருவாகிறதுக்கு பக்கபலமாக நின்று உலகம் முழுக்க இருக்க கோடானு கோடி குடும்பத்துக்கு இன்றைக்கி வரைக்கும் கிட்டத்தட்ட 80-100 வருஷத்துக்கு மேலே அவரால் பலன் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. உலகம் முழுக்க இருக்கிற எல்லா நாட்டிலையுமே பல நாட்டில் கம்யூனிசம் இன்றைக்கும் உயிர்ப்போடு இருக்குது. இன்றைக்கி அப்படியெல்லாம் பண்ணவரும் அம்பேத்கர் மாதிரி இந்த இந்தியாவுக்கு ஒரு பெரிய சட்டத்தை இயற்றினவரும் இருக்கிற இடத்துல இந்த கழுசடையை கொண்டு போய் வைக்கிறாங்க. இந்த கழுசடைனால என்ன நடந்துச்சு? தமிழ்நாட்டிலே ஏதாவது ஒரு ஆணி பிடுங்க முடிஞ்சிச்சு அவரால்? ஒன்றும் கிடையாது. தமிழ்நாட்டிலே அவர் வந்து ஒரு வெத்து வெட்டு தான். இந்த போட்டு உடச்ச உடனே ஒன்றுமில்லாமல் சுக்குநூறாக உடஞ்சி போயிட்டார். எவ்வளோ தான் இந்த வெங்காயம் வெங்காயம்னு கடைசியில் அந்தாலே ஒரு வெங்காயம்ன்ற மாதிரி உரிச்சு உரிச்சு பார்க்க ஒன்றுமே இல்லை, வெட்டு வெட்டாக இருக்கிறாரு. இந்த ஆளை கொண்டு போய் கார்ல் மார்க்ஸோடையும் அம்பேத்கரோடையும் வச்சிருக்கிறத நினச்சி இந்த அம்பேத்கரின் விசுவாசிகள் என்று அம்பேத்கரை முன்னிறுத்துகிறவர்களும் காரல் மார்க்ஸை முன்னிறுத்துகிற கம்யூனிசவாதிகளும் எதிர்க்க வேணும். ஆனால் அவங்கெல்லாம் வாயை மூடி நிற்கிறாங்க. அசிங்கமாக இல்லையா அவங்களுக்கெல்லாம்? அம்பேத்கரியவாதிகளுக்கும் கம்யூனிசவாதிகளுக்கும் அசிங்கமாக இல்லையா? இந்த ஈத்தரை கூட நம்ம தலைவர்களை வச்சுருக்காங்களேன்னு கேள்வி கேட்க வேணாமா? நீங்கள் எப்போ கேட்க போகிறீங்க? சீக்கிரம் கேளுங்க.